நான் தமிழ் பொண்ணு இல்லை. எனக்கு தமிழ் சரியாக பேச வராது.
நடிகை கயாடு இவங்க கன்னட படத்துல தன்னோட சினிமா கரியர் ஸ்டார்ட் பண்ணி மலையாளம், தெலுங்கு மொழியில நடிச்சு டிராகன் படம் மூலியமா தமிழ்ல இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. இப்போ இவங்க தான் எங்க போனாலும் ட்ரெண்டிங்ல இருக்காங்க. இவங்களுக்கு கிடைச்ச அன்பு காரணமா ரசிகர்களுக்கு நன்றி சொல்லி தமிழ்ல வீடியோ ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
எனக்கு எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எனக்கும் டிராகனுக்கும் பல்லவிக்கும் கிடைக்கிற இந்த அன்பும் ஆதரவும் மிகையான உணர்வு. தியேட்டரில் நீங்கள் எனக்கு அடிக்கிற விசிலாக இருக்கட்டும், இன்ஸ்டால என்னோட டேக்ஸ், எடிட்ஸ், ஷேர்ஸ், ஸ்டோரிஸ் இருக்கட்டும், மற்றும் அழகான கமெண்ட்ஸ்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் தமிழ் பொண்ணு இல்லை. எனக்கு தமிழ் சரியாக பேச வராது. ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்குற அன்பு it's priceless. நான் நம்பிக்கிறேன், இந்த அன்பு நான் என் படங்களில் மூலியமாக உங்களுக்கு திருப்பி தருவேன் மற்றும் உங்களை பெருமைப்படுத்துவேன். Everyone is appreciating my work, everyone is loving me on screen. What else I can ask for than this? So once again, thank you so much. I love you guys, and I will see you again in the theaters. Thank you.
போன வாரம் ரிலீஸ் ஆன டிராகன் படம் இதுவரைக்கும் 60 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. இந்த வாரம் முடிவுல 100 கோடியை தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.